இது dyson பிராண்டோட ஒரு வேக்கம் கிளீனரு, வீடு கூட்டுற மிஷின் தான் இது. அதுலேயே இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது. இதில் என்ன ப்ராப்ளம்னா ஆன் ஆகலை. இந்த மாதிரி மிஷினை கழட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சார்ஜர் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். இதில் நல்ல விஷயம் என்னன்னா சார்ஜரும் சேர்த்து அனுப்பியிருக்காங்க. இதில் 26 வோல்ட் அவுட்புட் வாங்கணும், அது வருதான்னு செக் பண்ணி பார்ப்போம். சார்ஜர்லேருந்து கரண்டே வரல. ஃபஸ்ட்டு நம்ம சார்ஜரை கழட்டி பார்ப்போம். சார்ஜரை உள்ளே கழட்ட முடியல, ரொம்ப டேமேஜ் ஆகுது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா இங்கனுக்குள்ளே லைட்டாக சீவி விட்டுட்டு இதில் வோல்டேஜ் வருதான்னு பார்ப்போம். ஏன்னா அந்த வயர் வந்து நடுவில் எங்கேயாவது லூஸ் கனெக்ஷனாக இருந்தால் கூட நம்மளுக்கு இங்கே வோல்டேஜ் வராது. இப்போ இதை வச்சு பார்த்தா இப்போயும் வோல்டேஜ் காட்டல. வேறு வழியே இல்லை, நம்ம இதை கழட்டி தான் பார்க்கணும். இந்த சார்ஜரை கழட்டலாம் ட்ரை பண்ணி பார்த்தா, ஆனால் கழட்டவே முடியல. அதனால நம்ம வேறு சார்ஜர் மூலமாக போட்டு சார்ஜ் போட்டு பார்ப்போம். இது வந்து laptop charger.
A few moments later.
இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆகிட்டு உடனே ஆஃப் ஆகிடுது. இந்த சார்ஜர் வந்து 20 வோல்ட்டு தான், ஆனால் இந்த சார்ஜர் 26 வோல்ட்டு. அதனால சார்ஜே ஏற மாட்டேங்குது. நம்ம வேறு சார்ஜர் தான் போடணும். இந்த 20 வோல்ட் சார்ஜரை 26ஆக மாற்றுறதுக்கு இந்த பூஸ்டர் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த சார்ஜரை பூஸ்டரில் கனெக்ட் பண்ணியாச்சு, பூஸ்டர்லேருந்து மல்டிமீட்டரில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ 18 வோல்ட் வருது. நம்ம 26 வோல்ட்டாக வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக சேஞ்ச் பண்ணலாம். இப்போ கரெக்டாக 26 வோல்டேஜ் இருக்குது. இதை வச்சு நம்ம சார்ஜ் போட்டு பார்ப்போம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டிருக்கோம். இப்போ கரெக்டாக வேலை செய்யுதுன்னு பார்ப்போம்.